Yeah. <laughs> பொதுவாகவே மக்கள் கிட்டே கந்திருஷ்டி கண்ணேறு அப்படின்னா ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அதனால தான் அவங்க கண் வச்சிடாத கண்ணு பற்ற போதுன்ற மாதிரியான வார்த்தைகளை பரவலாக பயன்படுத்துகிறத நம்மளால் கேட்க முடியுது இந்த கந்திருஷ்டியை குணப்படுத்துகிறதா இன்றைக்கி மக்கள் நம்பிக்கிட்டு இந்த கன்னத்தில் கருப்பு கலரில் மை வைப்பாங்க சிலர் சூடம் மேற்றி விளக்கு கொளுத்தி வைப்பாங்க சிலர் இந்த மாதிரி தாயத்து மாதிரிலாம் போட்டு விடுவாங்க திருஷ்டி கழிக்கிறோங்கிற பேரில் சிலர் மிளகாவெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு மூணு சுற்று சுற்றி மூணு முறை எச்சில் துப்பு அப்படிம்பாங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா இல்லையா முதல்ல இஸ்லாத்துல அப்படி ஒரு உண்மையான ஒரு விஷயமா அப்படி அது இருந்தால் நிவாரணம் இஸ்லாம் சொல்லி கொடுக்கிற நிவாரணம் என்ன அதுலேருந்து இஸ்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்துருக்குற வழி என்ன அதை பற்றின பதிவு தான் இந்த பதிவு அலமது இல்லா செல்லாஹூ அலே அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க கந்திருஷ்டி கண்ணேரு உண்மையானது கந்திருஷ்டி கண்ணேரு உண்மையானது தான் அதாவதுங்க சுலல்லா சொல்ல முடிய காலகட்டத்திலேயே ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு ச ஒரு சஹாபி குளிர்ச்சிக்கிட்டு இருப்பாரு அந்த சஹாபியை பார்க்குற ஒரு மனிதர் இவர்னு இவ்வளோ அழகாக இருக்கிறாரு இப்படி ஒரு உடற்கட்டோட ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி அவர் அந்த சஹாபி மேலே கண்ணு வச்சுட்றாரு அந்த சஹா அப்படி கன்று வச்ச உடனேயே அந்த சஹாபிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது ரொம்ப அவருக்கு சிகிச்சையெல்லாம் கொடுக்குறாங்க எந்த பலனுமே இல்லை அந்தளவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது கடைசி சலலாலேசம் வந்து பார்த்துட்டு தான் சுட்டி காட்டுவாங்க நமக்கு சொல்லி காட்டுவாங்க இவருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு கண்ணேறி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சல்லாம் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லி காட்டின வரலாறுலாம் ஹதீஸ்கள்லேயே நம்ம பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு அதே தாங்க இந்த ஹதீஸ் இந்த ஒரு நிகழ்வு வந்து நமக்கு தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா கந்திருஷ்டி உண்மையானது கந்திருஷ்டி கண்டிப்பாக ஏற்படக்கூடியது தான் சரி இஸ்லாமியருக்கு நிவாரணம் கொடுக்குற ஒரு வழி என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்குது இஸ்லாமியருக்கான நிவாரணமாக நமக்கு சொல்லி கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னா சூரா ஃபாத்திகா அல்ஹமது இல்லாஹி ரபுல் அலமின் அந்த அலமது சூரா மூணு குல்சூரானு குறிப்பிடப்படுற குல் அல்லா அஹது குல் அமுது பி ஃபலக் குல் அமுது பிரபின் நாஸ் இந்த நான்கு சூறாவையும் முழுமையாக ஓதி ஊதி உடம்பு பூரா நம்ம தேய்ச்சிக்கிட்டோம் தடவிக்கிட்டோம் அப்படின்னா அல்லா நிச்சயமாக நமக்கு கந்திருஷ்டியை விட்டு முழுமையான நிவாரணத்தை கொடுப்போம் இந்த கந்திருஷ்டி ஏற்படுறதுக்கு முன்னாடி நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கும் இஸ்லாம் நமக்கு ஒரு வழியை சொல்லி கொடுக்குது லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா நம்ம நார்மலாக இருக்கும்போதே லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லான்ற இந்த களிமாக்களை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு முழுமையாக கந்திருஷ்டியை விட்டு பாதுகாப்பை கொடுத்துருவோம் இதுதான் இஸ்லாம் நமக்கு கந்திருஷ்டி விஷயங்களில் காட்டி கொடுக்குற ஒரு விஷயம் கண்டிஷ்டி உண்மையானது தான் ஆனால் இதை தவிர்த்து இந்த கண்டிருஷ்டிக்காக கண்ணில் கருப்பு மை வைக்கிறது சூடம் ஏற்றி வைக்கிறது விளக்கு ஏற்றி வைக்கிறது திருஷ்டி கழிக்கிறதுங்கிற பேரில் என்னென்னமோ செயல்கள் செய்கிறதுலாம் மார்க்கத்தில் ஒரு ஆதாரபூர்வமே ஆதாரமே இல்லாத விஷயங்கள் அனுமதியே கிடையாத விஷயங்கள் இதெல்லாம் பாவமான காரியங்கள்னே கூட நம்ம சொல்லிடலாம் நாம பில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும் வரக்கூடிய நாட்களில் கண்டிருஷ்டியை விட்டும் முழுமையாக நமக்கு பாதுகாப்பே தருவானாக அலைக்கும் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்